இலங்கையின் புதிய கல்விச் சீர்திருத்தங்கள் மூலம் பெற்றோரின் உரிமைகளை பறிக்க அரசாங்கம் முயற்சி என்று பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை கடும் விமர்சனம் வெளியிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வரும் கல்வி சீர்திருத்தங்கள் பெற்றோரின் உரிமைகளை பறிப்பதாக அமைந்திருப்பதுடன் எமது நாட்டின் கலாசார விழுமியங்களை சீரழிப்பதாக கொழும்பு மறைமாவட்ட பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்தார். ஹன்வெல்ல புனித ஜோசப் தேவாலயத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். பாலியல் கல்வி பாடத்திட்டம் குறித்து அச்சம். கல்வி அமைச்சினால் அண்மையில் அறிமுகப்படுத்தப்பட்ட பாலியல் கல்வி பாடத்திட்டம் குறித்து பேராயர் தனது கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தார். 6 வயது முதல் முதிர் வயது வரையிலான பிள்ளைகளுக்காக தயாரிக்கப்பட்டுள்ள இந்த பாடத்திட்டம் பல்வேறு பிறழ்ந்த நடவடிக்கைகளை பிள்ளைகளுக்கு போதிக்கிறது. இத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் தவறில்லை என நியாயப்படுத்துவதன் மூலம் பிள்ளைகளை வளர்ப்பதில் பெற்றோர்களுக்கு இருக்கும் தார்மீக உரிமையை அரசாங்கம் தட்டி பறிக்கிறது. இதனை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் தெரிவித்தார். நிதிக்காக கலாசாரத்தை அடகு வைக்கக்கூடாது. ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச அமைப்புகளிடம் இருந்து பெறப்படும் நிதிக்காக நாட்டின் கலாசார பின்னணியை சிதைக்க வேண்டாம் என அவர் அரசியல் தலைவர்களை எச்சரித்தார். சமய விழுமியங்கள் பௌத்தம், இந்து, இஸ்லாம் மற்றும் கிறிஸ்தவம் ஆகிய மதங்கள் ஊடாக இலங்கையில் ஒரு வலுவான கலாசார கட்டமைப்பு உள்ளது. இதனை மீறி செயல்பட எவருக்கும் உரிமையில்லை. மேற்கத்திய நாடுகளின் நிதியை பெறுவதற்காக அங்குள்ள அசாதாரணமான கலாசார நடைமுறைகளை எமது பிள்ளைகள் மீது திணிப்பது பாரிய அழிவை தரும். சிதைக்கப்படும் குடும்ப உறவுகள், மனித உரிமைகள் என்ற போர்வையில் பிள்ளைகளை பெற்றோருக்கு எதிராக திசை திருப்பும் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்படுவதாக கர்தினால் குறிப்பிட்டார். பிள்ளைகளுக்கு மனித உரிமைகள் இருப்பதை நாம் மதிக்கிறோம். ஆனால் பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் தங்களுக்கு பிடித்ததை செய்ய ஊக்குவிப்பது மனித உரிமையாகாது. பெற்றோர் மற்றும் பிள்ளைகளுக்கிடையே அன்பும் மரியாதையுமே அடித்தளமாக இருக்க வேண்டும். இத்தகைய புதிய முறைகளால் குடும்பங்கள் சிதைக்கப்படுவதுடன் பிள்ளைகள் பெற்றோரை எதிரிகளாக பார்க்கும் நிலை உருவாகிறது என்று கர்தினால் மேலும் சுட்டிக்காட்டினார். இறுதியாக அரசியல் தலைவர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட அதிகார வரம்பிற்குள் நின்று செயற்பட வேண்டும் எனவும் தேசத்தின் கலாசார பாரம்பரியங்களில் தலையிட வேண்டாம் எனவும் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டார்.